இன்னொருவனுடைய கப்பலை இன்னொருத்தவன் ஆள் வைத்து அடிக்க, இப்படியாக நாட்டிற்குள்ளேயே கலவரங்களும் கூச்சல்களும் சண்டைகளும் போட்டிகளும் நிகழ்ந்து கொண்டிருந்தன. இப்படியாக ஸ்ரீவிஜய அரசியல் இருக்க, இதற்குள் சீனா தன் மூக்கை நுழைக்கத் துவங்கியது. ஆம், இன்றைய சீனமே நான் சொல்லும் அன்றைய சீனாவும். இதை புரிந்து கொள்வதற்கு அந்த காலத்தில் நிகழ்ந்த வணிகத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மேற்கில் சவுதி அரேபியா போன்ற நாடுகள் இருக்க, அங்கிருந்து குதிரைகள் ஏற்றுமதியாகி இந்த பக்கம் உள்ள ஸ்ரீவிஜயத்திற்கும் சீனத்திற்கும் தாம்பரலிங்க சாம்ராஜ்யத்திற்கும் வியட்நாமிற்கும் கம்போடியாவிற்கும் செல்ல வேண்டும். இவை இரண்டிற்கும் நட்ட நடுவில் மத்தியமாக இருந்து அனைத்தையும் நிர்வகித்து வந்தது நமது தமிழகம், அன்றைய சோழ தேசம். இது சீனர்களுக்கு பிடிக்கவில்லை. அந்த காலத்தில் இலங்கையும் சோழர்களின் கைகளில் இருந்தமையால் இன்னும் சாதகமாக போயிற்று சீனர்களுக்கு, தமிழர்களுக்கு. இன்னும் கோபத்தை ஏற்றியது சீனர்களுக்கு. எனவே அவர்கள் ஸ்ரீவிஜய நாட்டு